Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்திங்கன்னாங்க ஒரு அருமையான பதிவுங்க. இரண்டாம் ஈத்து ஜெர்சி சினை மாடுங்க. மாட்டிற்கு சுழி சுத்தங்க. அதே மாதிரி பாருங்கள், மடி மடி அமைப்பும் பாருங்கள், மாட்டோட உடல் அமைப்பும் பாருங்கள், அருமையான அமைப்பில் இருக்குங்க. மாடு நல்லா பெருங்கூட்டு மாடு மாடுங்க. மாடு நல்லா வளர்ப்பில் இருந்திருக்கு நண்பர்களே. மாட்டோட மடி செட்டு பாருங்கள், இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குங்க. தலையீத்துலேயே வந்து பதினாலு லிட்ரு கறந்துருக்குங்க. இந்த ஈத்து கன்ஃபார்மாக பதினஞ்சுக்கு மேலே தாங்க கறக்கும். பதினஞ்சு லிட்ரு கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டோட நல்ல நீள காம்புங்க, மூணு இன்ச்சு காம்பு இருக்குங்க. குழந்தைங்க பெரியவங்க யாருனாலும் பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தாங்க இருக்குது. பாருங்கள், மாட்டை பிடிச்சிட்டு போகிறது ஒரு குழந்தை தாங்க பிடிச்சிட்டு போகுது, ஒரு பாப்பா தான் பிடிச்சிட்டு போகிறாங்க. குணமனத்தில் அருமையான குணமனவங்க. சின்னவங்க பெரியவங்க யாருனாலும் கறந்துக்கலாம். அதே மாதிரி யாராலும் பிடிச்சிக்கலாங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. ஆண் பெண் இருபாலுமே கறக்க பிடிக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி மிஷின் கறவைக்கு ஆகுங்க, கை கறவைக்கு ஆகும். அந்த மாதிரி கால் கூச்சம்லாம் அந்த மாதிரி இல்லைங்க, மடி கூச்சம் அந்த மாதிரி இது இல்லைங்க. மாட்டிற்கு நெத்தியில் ஒரே சுழிங்க, நடுமுதுகில் ஒரே சுழிங்க, தர்ம சுழி தாங்க இருக்குது. கலிப் சுழி எதுவும் இல்லைங்க மாட்டில். மாட்டில் நல்லா வளர்ப்பு இருந்திருக்குங்க, நல்லா நீளத்தில் இருக்குது, நல்லா வெயிட்டில் இருக்குங்க. மாட்டின் உடல் அமைப்பு பாருங்கள், சுற்றி காட்டுறோம் பாருங்கள். மாட்டில் நல்ல வளர்ப்பு தாங்க நண்பர்களே இருக்குங்க. நல்லா நான் பெருங்கூட்டு மாடுங்க. இந்த இது கன்ஃபார்மாக ஒரு பதினாறு பதினேழு கன்ஃபார்மாக கறக்குங்க. பதினஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுக்கலாங்க. இது விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னாங்க சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி இருக்கிற திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னாங்க அறுபத்தி ஏழாயிரம் மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். அறுபத்தி ஏழாயிரம் விலை சொல்லியிருந்தாலும் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் நண்பர்களே. மாட்டில் பெருமாடுங்க, இரண்டாம் ஈத்துங்க, ஆறு பல்லு தாங்க கணக்குக்கு, ஆறு பல்லு தான் இருக்குது. பாருங்கள், சுழியும் பாருங்க காமிச்சிருப்போம். முதுகில் நெத்தியில் ஒரு சுழி பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அதே மேலே பாருங்கள், நடு முதுகில் தாங்க சுழி இருக்கும், கரெக்டான சுழி, தர்ம சுழிங்க. மாதிரி மடிக்கால் பாருங்கள், கூச்சம் மடி கூச்சம் அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லா மூணு இன்ச்சு காம்புங்க, நல்லா பெருங்காம்பு. இந்த மடி தா இதுவும் பாருங்கள், நிரம்பியும் காமிச்சிருப்போம், பால் நிரம்பு தரையும் பாருங்கள், நல்லா அருமையாக இதில் இருக்குங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மளோட டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.